சனிக்கிழமை நைட் பார்ட்டி ஆரம்பிச்சாச்சா?
ம்.
வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கீங்க. இது சப்பாத்திக்கா?
வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
சரி, வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கீங்க. இந்த பக்கம் தக்காளி கழுவி வைக்கிறீங்க.
தக்காளி.
ம். ஆப்பிள் தக்காளியா?
எஸ்.
கிலோவில்
40 ரூபா.
40 ரூபாயா?
ம்.
போனோம் 25 ரூபா இருந்துச்சு.
30 ரூபா.
30 ரூபா இருந்துச்சு, 10 ரூபா ஏற்றிட்டாங்க.
ம்.
இது என்ன செய்ய போகிறோம்? கட் பண்ணி ஜூஸுக்கு போகிறோமா?
ம்.
ம்.
தக்காளி ஊத்தப்பம்.
தக்காளி ஊத்தாப்பத்துக்கு வெங்காயம் வச்சுருக்கீங்க அப்போ நிறையா.
ம்.
I can't understand.
வெங்காயம் ஊத்தப்பமும் தக்காளி ஊத்தப்பம், அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து நறுக்கியிருக்கேன்.
ஒரு ரெண்டும் போடுறோமா? Okay okay. Mutton uttapam இருக்கா? அதில் இல்லையா?
மட்டன் ஊத்தப்பமா வாங்கி கொடுங்க, போட்டு தரேன்.
ம். அது வாய்ப்பு இல்லை.
ம்.
நீங்கள் தக்காளி ஊத்தப்பம் பண்ணுங்கள், ரெடி பண்ணுங்கள்.
ம்.
என்ன ஒன்றா உள்ளதுக்கு போட்டாச்சா?
ஆமாம், வெங்காயம் வதங்கிடுச்சு.
ம்.
தக்காளி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா உப்பு போட்டு வதக்கியாச்சு.
ஃபஸ்ட் என்ன போட்டீங்க இதில்? ம்.
வதக்கினதுக்கப்புறம் தக்காளி நறுக்கி போடணும்.
முன்னாடி தான் போட்டிருக்கா.
எஸ்.
உப்பு, வெங்காயம், தக்காளி.
அவ்வளோதான். அப்புறம் மிளகா பொடி போடணும்.
இப்போ வந்தாச்சா ஸ்டேஜு?
வதக்கிட்டு தான் வதக்கணும் நல்லா.
ம். ஏன்னா ஊற்ற ஆரம்பிச்சாச்சா?
ஓ.
சொல்லவே இல்லை. சொன்னால் வந்திருப்பேன்ல. உங்களுக்கு எடுக்கணும்னு தோணலையா?
ம் ம்.
தக்காளி ஊத்தப்பம், வெங்காயம் ஊத்தப்பம் ரெண்டுமா?
ம்.
சரி, அடுத்தா சொல்லுங்கள். ஸ்டார்டிங் எடுக்கிறேன் வந்து.
ம்.
ம்.
ஓகே.
இப்போ ஊற்றலாம். மசாலா, தக்காளி, வெங்காயம், மசாலா, பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் அதெல்லாம் பொட்டுக்கடலை பொடியா?
நிலக்கடலை பொடி.
நிலக்கடலை பொடி.
ம். சரிப்பா.
அடுத்து எண்ணெய், மூடி. ஊத்தப்பத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சட்னி, தேங்காய் வரமிளகாய் சட்னி. இது வந்து அந்த மாவு. ஓகே, சரி, நிலக்கடலை பவுடர்.
மாவு இல்லைங்க, நிலக்கடலை பருப்பு பொடிச்சு வச்சிருக்கு.
ஆ, அமுக்கணுமா? திருப்பி போடணும். ம், நல்லா அமுக்கணும். மசாஜ் பண்ணுற மாதிரி அமுக்கணும். பாடி மசாஜ், தோசை மசாஜ். ம், நல்லது. அந்த பக்கம் அந்த கல் ரெடியாக இருக்குது. தோசைகள் இரண்டு ஊத்தாப்பம் ஊத்தாப்பம் வந்துட்டுருக்கு. தக்காளி ஊத்தாப்பம். தக்காளிக்கு அடுத்து என்ன வெங்காயம் ஊற்றணுமா?
ம்.
ரெடி ஆயிடுச்சா?
ம்.
வெங்காய ஊத்தாப்பத்துக்கா?
ம்.
வெங்காய ஊத்தாப்பத்துக்கு வெங்காயம், அப்புறம் நிலக்கடலை பொடி போடணுமா?
ம்.
அவ்வளோதானா?
ம்.
எண்ணெய் ஊற்றினா ரெடி ஆயிடும்.
ம். எண்ணெய் ஊற்றி மூடி வைக்கணும்.
ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆக்சுவலாக ஊத்தாப்பத்துக்கு மாவு தனியாக அரைக்கிறோம். ஊத்தாப்ப மாவு இல்லையா?
ம்.
தோசை மாவு கிடையாது.
ம்.
வந்து விட்டும். நான் அப்படி போகிறேன். ரெடி ஆயிடுச்சா?
ம். இந்த பக்கம் வேகணும்.
இல்லை பெருசாக ஊற்றலாமா? சைஸ் போதுமா?
இல்லைங்க, நல்லாயிருக்கும்.
ஆ, குட்டியாக சொல்ல இருக்குமா?
ஊற்றினா நல்லாயிருக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
குட்டி குட்டியாக அழகாக ஊற்றி அழகாக சாப்பிடணும். கொஞ்சம் பெருசாக வேணுன்னா பெருசாக ஊற்றணும்.
இந்த டைம் ரொம்ப ஆகும்.
அப்படி கிடையாது.
ஆ, ஓ,
ஊத்தப்பங்கிறது அதுதான். கொஞ்சம் இழுத்து விட்டோம்னா.
ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ம்.
ஓகே, சரி, சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம்.
எங்கே பார்ப்போம். தக்காளி ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம் இனிமேல் தருவீங்களா?
ம்.
தக்காளி ஊத்தாப்பமா?
ஆமாம்.
Okay okay. அந்த சட்னி, அந்த தேங்காய் சட்னி, அந்த பச்சை மிளகாய் சட்னி, என்னோடய சட்னியை ஊற்றுங்க.
ம். ம்.
பார்ப்போம் எப்படி இருக்கும். கலரே அப்படியே ரம்மியமாக இருக்குது.
எது?
ஊத்தாப்பம் கலர்.
ம்.
நம்ம ஊத்தாப்பம் எங்கேயுமே கிடைக்காது வெளியே இந்த மாதிரி ஸ்டைலில். ஒருத்தர் வேறு மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி யாரும் பண்ணுற மாதிரி தெரியல.
ம்.
நம்ம ஸ்டைலில் பண்ணுற மாதிரி.
ம்.
நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். சூடாக, ரொம்ப சூடாக திங்காமல் லைட்டாக கொஞ்சம் ஆற விடும்போது டேஸ்ட்டு மணக்குது அப்படி.
ம். ம். நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. ஐயோ, அருமையாக இருக்குது.
சந்தோஷம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஊத்தாப்பம் மாவில் வேறு எதாவது மிக்ஸ் பண்ணுறீங்களா? அரிசி
பச்சரிசி ப்ரௌனில் இட்லி அரிசி சரி பாதியாக போடணும்.
என்ன அரிசி? பச்சரிசி இட்லி அரிசி சரி பாதியாக போடணுமா?
ம்.
கூட அப்புறம் வேறு என்ன போடணும்?
உளுந்தம் பருப்பு.
உளுந்து பருப்பு, அவ்வளோதான். போட்டு ஆட்டி வச்சு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சோண்டு வெந்தயம்.
வெந்தயம் கொஞ்சம் போடணுமா? நல்லாயிருக்கு. அது பச்சை மிளகா சட்னி செமையாக இருக்குது. தேங்காய் ஊற்றிருக்காங்களா?
ஆ, தேங்காய் எண்ணெய் ஊற்று.
ம், அருமையாக இருக்குது. இன்னும் ரெண்டு தக்காளி கிடைக்குமா எனக்கு?
ஆ.
Okay, thank you.
தக்காளி வாங்கி கொடுத்தவங்க தக்காளி ஊத்தப்பம் இல்லாமல் இருக்குமா?
Okay, thank you thank you thank you. ரெண்டு கொடுத்துட்டீங்க. அப்படியே இந்த ஆனியன் ஒன்றே ஊற்றி கொடுங்க போதும், ரொம்பலாம் வேண்டாம்.
ம்.
எனக்கு ஒன்றே ஒன்று போதும், நான் சாப்பிட்றேன். ஓகே, தக்காளி செமையாக இருக்குது. என்ன வெங்காயம் ஊற்றலையா? ஊற்றிருக்கா?
ஊற்றிருக்கேன்.
Okay okay okay. இல்லை திரும்ப தக்காளி வெங்காயம் இல்லைன்னு நினச்சேன். வெங்காயம் ஊற்றாம இதில் அந்த நிலப்பொடி நிலக்கடலை பொடி போட்டிருக்கோம்.
ஆமாம்.
போடுறது டேஸ்ட் இருக்கும், நிஜமாக நல்லாயிருக்கு. உங்களோட தக்காளி ஊத்தாப்பம் உங்கள் வெங்காய ஊத்தாப்பம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சந்தோஷம்.
ஓகே, இந்த சாட்டர்டே ரொம்ப இனிமையாக முடிஞ்சிச்சு. ஓகே, thank you. உங்களுக்கு பை பை.